அதிகாரம் தன் கையில இருந்தா என்ன வேணா செய்யலாம்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை காவல் நிலையத்துல சில காவலர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு அட்வொகேட்டை அடிச்சு வழக்கறிஞர் தொழிலவே ஆபாசமா பேசி அசிங்கப்படுத்தி லஞ்சம் கேட்டாங்க. இதை எதிர்த்து அந்த வழக்கறிஞர் அவர்கள் சிவகங்கை நீதிமன்றத்துல வந்து one fifty six sub clause three படி வழக்கு போடுறாரு. அதுக்காக நீதியரசர் அவர்களும் உத்தரவு போடுறாங்க, இது மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா காவலர்கள் இப்படி ஒரு சம்பவமே நடக்கல, இது பொய்யான ஒரு விஷயம் சொல்லிட்டு அதை மூடி மறைக்க பார்த்து ரிப்போர்ட் சப்மிட் பண்றாங்க. ஆனா மாண்புமிகு உச்ச நீதிமன்றமும் சரி உயர் நீதிமன்றமும் சரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் டைரக்ஷன் கொடுக்குறாங்கன்னா எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டு தான் அதை வந்து க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த நீதிமன்ற உத்தரவை மதிக்கவே கிடையாது அந்த காவலர்கள். அதையும் எதிர்த்து சட்ட போராட்டத்தை தொடர்ந்து இந்த வழக்கறிஞர் நடத்தினார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா அதே நீதிமன்றத்துல ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் அல்லது அப்செக்ஷன் பெட்டிஷன் போடுறாரு. அதை ஏத்துட்டு இப்ப நீதியரசர் அவர்கள் இதை நானே விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசி படி இதை எடுத்திருக்காங்க, பிரைவேட் கம்ப்ளைண்ட் மாதிரி. சோ நீதியரசர் அவர்களே நேரடியா காவலர்களை அழைச்சி விசாரிப்பாங்க. சோ காவல்துறையோட அதிகார வர்க்கம் எந்த அளவு ஒரு குற்றத்தை மறைக்கிறதுக்கு செயல்படும் அப்படின்றத இந்த ஒரு விஷயம் மூலமா வெளிப்படுத்துகிறது. மக்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து இதுக்கு உதவி பண்ணீங்க. சட்டக்கல்லூரி மாணவர்கள், வழக்கறிஞர், இதை ஒன்பது மாதமா நடைபெற்ற சட்ட போராட்டத்துல முதல் படி வெற்றி இது அவருக்கு. மக்களாகிய அனைவருக்குமே நன்றி. நீங்க லேபிள் படம் பார்த்திருப்பீங்க, அதுல எப்படி காவலர்கள் மீது வழக்கு போட்டு அவர் நடத்துறாரோ அதே பாணியில தான் இப்ப வழக்கறிஞர் முத்துராஜா அவர்கள் காவல்துறை மீது வழக்கு போட்டிருக்காங்க.